ஹாய் சொல்லு. ஹாய். மம்மு சாப்பிட்டியாம்மா? மம்மு சாப்பிட்டியா? அம்மா கம்பல் எங்கம்மா? அம்மா கம்பல் எங்க? ம், அம்மாவுக்கு பொட்டு எங்க? அம்மா பொட்டு எங்க? ம், அம்மா முடி எங்கம்மா? ஜிக்கி முடியல, அம்மா முடி எங்கே இருக்கு? கிளிப்பு எங்கே இருக்கு? கிளிப்பு எங்கே? அம்மா அம்மா கிளிப்பு எங்கே? ம், தலையில் இருக்கா? அம்மா செயின் எங்கம்மா? செயின் எங்க அம்மா அது? ஆ எங்கே? ஆ எங்கே? ஓ அதுவா? ஓ சரி சரி, அம்மா எடுக்க வேண்டாம், எடுக்காத எடுக்காத, சரி விடு. அம்மா செயினா? சரி சரி. ம், இந்த செயினா? ஓ சரிம்மா சரிம்மா, சரி சரி சரி. இங்கே பாரு. ம் சரி, இதோ பாரு, இங்கே பாரு, இது யார் பாரு?
அவ
ம் யார்? ஜிக்கியா? ஆ ஜிக்கி டியூஷன் போகலையா நீ? டியூஷன் போகிறியா? ஆ அண்ணா டியூஷன் போகிறான். ம் நீ டியூஷன் போகிறியா? போக மாட்டியா? ஏன் ஏன் போக மாட்ட? ம் ஆ என்னம்மா?
அம்மா அம்மா
ம் அண்ணா எங்கே? அண்ணா எங்கே? டியூஷனுக்கா? டியூஷன் போயிருக்கானா? நீ போகல? நீ போகல?
யக்கோ கொக்கோ ஓ
ஆ கொக்கோவா? கொக்கோவா அப்படின்னா? அம்மாவுக்கு ஒரு முத்தா கொடுமா. ம் அம்மாவுக்கு ஒரு முத்தா கொடு. அம்மாவுக்கு ஒரு முத்தா கொடு. ம் அம்மா.
அம்மா
மறுபடியும் எப்படி கொடுப்ப அம்மாவுக்கு முத்தா? எப்படி கொடுப்ப அம்மா? எப்படி முத்தா கொடுப்ப? ஸ்ரீவர்ஷன்ஜிக்கு இங்கே பாரு. ம்
அம்மா அம்மா அம்மா
அம்மா அம்மா அம்மா அம்மா அப்பா சொல்லு.
அப்பா அப்பா அண்ணா அம்மா
அப்பா. அண்ணா சொல்லு. அண்ணா. அம்மா.
அப்பா அன் அம்மா
அப்பா. அப்புறம் ம் அம்மா. அக்கா. அக்கா சொல்லு.
கா கா
அக் ஆ மாமா. ஆ சரி, ஆயா சொல்லு.
ஆயா அம்மா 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 மாமா ம்
ஆயா. ஆ மாமா சொல்லு. ஆ மாமா. ஆ மாமா. ம் அத்தை. அத்தை. அத்தை சொல்லு. அத்தை.
ம்.
ஆ சொல்லு. ம் சொல்லு. சரி சரி, இங்கே பாரு. இங்கே பாய் சொல்லு. பாய். சிக்கி பாய் சொல்லு. பாய்.